ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்து நம்மளுக்கு கிடைக்காத ஒரு பொருள் வந்து நம்மளுக்கு எதிர்பாராத நேரத்தில் கிடைச்சா எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தான் நடந்துச்சு இன்னைக்கு. என்னடா இதில் போய் உங்களுக்கு ஹாப்பின்னு கேட்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப நாளாக நான் வந்து எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வர சொன்னேன். அவங்களுக்கு உழவர் சந்தையில் கூட ஒழுங்காக கிடைக்கல மார்க்கெட்லேயும். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னே ஒரு ரெண்டு டைம் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லாவே அது ஒரு ரிசல்ட் கொடுச்சு. சரி அதனால கண்டினியூஸாக வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சொன்னால் அது ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் எங்கள் பாப்பா வந்து சொல்லிகிட்டே இருந்தா, அவங்க ஸ்கூலுக்கு போகிற வேன் வந்து அந்த வழியில் போகுமா, அங்கே ஒரு தாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட சரி சின்ன பிள்ளை சும்மா சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி இன்னைக்கு வந்து எதிர்பாராத விதமாக சரி எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, சரி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வரும்போது எங்கள் பாப்பா கரெக்டாக போகும்போது அந்த வழிக்கு நேராக சொன்னால், வரும்போது கரெக்டாக அந்த வழிக்கு நேராக வந்து அம்மா போயிட்டு பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு எனக்கும் பயம். சரி நம்ம போயிட்டு பலன் அந்த இடத்துல போனதுக்கான பலன் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசில் பயந்துட்டே தான் போனோம். ரொம்ப தூரமாக போகணுமா இல்லை பக்கமே இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் தான் சொல் தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டா. சரி நானே போய் தான் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. அதை பார்த்த உடனே பறிக்கிறதுக்கு முன்னே ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ பிரண்டை அந்த மரத்து ஃபுல்லாகவே பிரண்டை. ரோட்லேருந்து நாங்கள் அந்த மெயின் ரோடு போகிற வழியிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் உள்ள அந்த மரத்தை பார்த்தோன்னே அந்த மரம் ஃபுல்லாக வெறும் பிரண்டையே. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு சரி நீ இருமா நான் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வண்டி அணி இந்த ரோட்டில் நிறுத்திட்டு நான் போய் பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு ரெண்டு குச்சி நல்லாவே கண்ணை குத்திருச்சு. அதுக்கப்புறம் கண்ணு வலி கண்ணு வலியாக இருந்தால் கூட நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் நிறையவே எல்லாம் முத்திட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில மேலே கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருந்துச்சு. அந்த மரம் ஃபுல்லாகவே இருக்குது வெறும் பிரண்டையே. அதுக்கப்புறம் நான் வந்து இலசா இருக்கிறத மட்டும் இழுத்து இழுத்து உடைச்சேன். அப்புறம் கீழே ஃபுல்லாக வெறும் முள், மேலேயும் வந்து ஒரு மரம் நல்லா பெரிய மரம், அந்த மரத்துல படர்ந்து இருந்துச்சு. அந்த மரத்துல படர்ந்து இருக்கிறத நம்ம உடைக்க உடைக்க ஒரு ரெண்டு மூணு குச்சி நல்லா கண்ணை பதம் பார்த்துருச்சு, கண்ணை குத்திருச்சு. அதுக்கப்புறம் நீ என்னதான் என்னை வந்து கண்ணை குத்துனாலுமே கண்டிப்பா நான் வந்து உன்னை பறிக்காத விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அந்த முத்தனை பிரண்டையெல்லாம் விட்டு இலசா இருக்கிறத மட்டும் பார்த்து பறிச்சேன். ஏன் நான் இது இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பறிச்சேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. ஏன்னா இந்த ஜாயினிங் ஜாயினிங் அந்த நமக்கு அந்த எலும்பு வலி, மூட்டு வலி, அதுக்கப்புறம் இடுப்பு வலி, இதுக்கெல்லாம் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கேட்குது. லாஸ்ட்டாக ஒரு டூ டைம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கிடச்சின்னு சொல்லிட்டு எடுத்து வந்தாங்க. அதில் நான் சட்னி செஞ்சு சாப்பிட்டேன். அவ்வளோ ஒரு பெனிஃபிட் கிடச்சி. சட்னி செஞ்சு ஒரு டென் டேஸ் வச்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணேன். நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடச்சி. தினமும் வந்து தூங்கி எழும்பும்போது சுத்தமாக காலில் கீழே ஊன முடியாது. அதே மாதிரி நமக்கு இடுப்பு வலி நிறையவே வரும். அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி அதுதான் சரி கண்டினியூஸாக இதை நம்ம எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொன்னால் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அதை பறித்து எடுத்துட்டு சரி பை எதுவும் இல்லை, அதனால வண்டி டிக்கில எல்லாம் பறித்து எடுத்து முடிஞ்ச வரைக்கும் இலசா இருந்தது மட்டும் கீழே இருந்தது மட்டும் பறித்து எடுத்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா இவ்வளோ கிடச்சி ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. இனி வந்து இது பறிச்சுட்டு வந்தது பிரச்சனை இல்லை, இதை சுத்தம் பண்ணி நம்ம செய்ய வேண்டியது தான் பெரும் கஷ்டம். ஏன்னா சுத்தம் படுறது அதை அரிச்சிட்டு வந்து அந்த பறிச்சுட்டு வந்ததுக்கே கை ஃபுல்லாக எல்லாம் தினவே எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அந்த தோல் வந்து அரிக்கும்ல அது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நிறையவே குவான்டிட்டி கிடச்சி எனக்கு ரொம்பவே ஹாப்பி. அதுக்கப்புறம் இதை வந்து பொடி செஞ்சு பிரண்டை பொடியும் பிரண்டை துவையலும் செஞ்சு வச்சுக்க வேண்டியது தான். பசங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் கண்டினியூஸாக சாப்பிட்டா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இனி அடுத்து வந்து ஒரு நல்ல வீடியோட.